மக்களே, போபாலில் போபால் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்னு ஒரு காலேஜ் இருக்குது. அதில் இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட் ஒரு ஆறு பேர். இப்போ இன்ஜினியரிங்லாம் யார் படிக்கிறதுனே விவஸ்தையே இல்லாமல் போயிடுச்சு. இன்ஜினியரிங் படிக்க ஆசைப்படுறவன் மட்டும்தான் படிக்கணுமே தவிர எல்லா பசங்களையும் பிடிச்சி தாயை பெற்றவங்க இன்ஜினியரிங் படிக்க வச்சிடுறாங்க. இவனுங்களும் சரி ஏதோ படிக்க சொல்கிறாங்கன்னு போய் படிக்கிறாங்க. சரி, படிச்சுட்டு ஒழுக்கமாக இருக்க வேண்டியதானே. அந்த காலேஜில் படிக்கிற ஒரு ரெண்டு பிள்ளைய, அக்கா தங்கச்சி, போபால் இன்ஜினியரிங் காலேஜில் அவங்களோட ப்ரைவேட்டு வீடியோஸை எடுத்து வச்சுட்டாங்க. எப்படியோ எடுத்துருக்கானுங்க. அதில் ஒருத்தன் எடுத்துக்கிட்டு அதை வச்சு மிரட்டியிருக்கான். மிரட்டி அந்த பொண்ணுங்களை கெடுத்துட்டான். அதுக்கப்புறம் அதே மாதிரி வீடியோவை மறுபடியும் மறுபடியும் காட்டி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி, எங்கள் என்ன உங்கள் ஃப்ரெண்ட்ஸை என்னோடய நண்பர்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி அப்படி அந்த பிள்ளைகளை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு, பயத்தில் அந்த வீடியோலாம் எடுத்துருக்காங்களா, அதை அதனால் பயந்துட்டு அவளுகளும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காளுங்க. அந்த பிள்ளைகளையும் கெடுத்துட்டாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் சேர்ந்து மொத்தம் ஆறு பேர் பண்ணியிருக்கானுங்க இந்த மாதிரி. பிள்ளைங்க எத்தனைன்ட்டு நியூஸில் இன்னும் வெளியே வரல. பிள்ளைங்க இப்போதைக்கு இந்த ரெண்டு பிள்ளைகளையும் அதோட நண்பர், பெண் நண்பர்கள், சரிங்களா? அதாவது இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா இவனுங்கெல்லாம் பார்க்குறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி தெரியும், நல்ல மாதிரி தான் தெரியும், சரிங்களா? ஆனால் உள்ளுக்குள்ளே அவன் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்குது, என்ன ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது, சரிங்களா? அதனால் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் பெண் பிள்ளைகள், ஓகேவா? இந்த வீடியோவை அப்படியே பகிர்ந்து விடுங்க. நாலு பேர் வீடியோவை பார்த்து சூதானமாக இருக்கட்டும்.